வந்துட்டு போயிருப்பாங்க. நான் ஆறு நாலு முப்பத்தஞ்சு தான் போட்டோம். அதுக்குள்ள மின்சாரம் பழுதாயிடுச்சு, மின்சாரம் போயிடுது. அப்புறம் பத்து நிமிஷம் கழிச்சு தான் வந்தது. ஆ, சரி கொண்டு. சரி சொல்லுங்க, என்ன பண்ணி இன்னைக்கு என்ன படிச்சீங்க? நான் பேசுறது கேக்குதா? ம்.
கேக்குதுங்கய்யா, கேக்குது.
ஆ, இங்க என்ன மணி மணி இப்போ ஏழா ஏழு பத்தா?
ஆ, ஏழு பத்துங்கய்யா.
ஏழு. சொல்லுங்க, எப்படி நேற்று என்ன பார்த்தீங்க? ம். அடுத்தது அறிவியல்ல அறிவியல்ல கொஞ்சம் கவனம் செலுத்தணும்.
ஆ, பார்த்துட்டு இருந்தேங்கய்யா. அறி
அறிவியல்ல.
ம்.
ஆமா, அறிவியல்ல கவனம் செலுத்தணும். இது இந்த அறிவியல் அவ்வளவுதாங்க. இந்த அறிவியல் அஹ் இந்த அறிவியல் வந்து நம்ம நிரூபிக்கணும் போய் நாம வந்து அஹ் இஸ்ரோட கூப்பிடுறேன் கூப்பிடுன்னு சொல்லிட்டே இருக்கிறாங்க. அடிக்கடி த திடீர்னு தகவல் வருது. அஹ் அன்னைக்கு வந்ததோட சரி, ஏதோ நடந்த என்ன சாதாரண விஷயம் இல்லை அது. ஆனா இப்ப நாசா விஞ்ஞானிகளுக்கு ஆப்பு வைக்கிற சமாச்சாரம் இது. நாசா விஞ்ஞானிகளுக்கே நாசா விஞ்ஞானி சாதாரண ஆளுங்க கிடையாது. நீங்க நினைக்கிற இஸ்ரோ விஞ்ஞானிகளை தூக்கி சாப்பிட்றாரு. எழுபது ஆண்டுகளுக்கு முன்னாடி விண்வெளிக்கு போனவன் அவன் ஆராய்ச்சி பண்றதுக்கு இஸ்ரோ விஞ்ஞானி ஆராய்ச்சி பண்றதுக்கு வித்தியாசம் இருக்கு. இஸ்ரோ விஞ்ஞானிகளை டெவலப்பர் தான், கண்டுபிடிப்பாளர் கிடையாது. இஸ்ரோ விஞ்ஞானிகள் யாரும் கண்டுபிடிப்பாளர் கிடையாது. சைனாக்கோ சைனாக்காரன் கூட கண்டுபிடிப்பாளர் கிடையாது. அவன் டெவலப்பர், அவ்வளவுதான். அவன் தனியாக விண்வெளி மையம் கட்டிக்கிட்டு, ஆனா அவன் போயிட்டான். அஹ் கண்டுபிடிக்கிறதாங்க பெரிய விஷயம். Innovation innovation must be to develop the future. Innovation இல்லாம எதுவும் நடக்காது. அதனால இதை பரிணாம அறிவியல், அதாவது ஆறாம் அறிவுக்கு அப்புறம் என்னவா மாறிடுறான் இவ வே- வே- வேற உருவம் மாறும்னு நினைக்கிறான். அது தப்பு. ஆறாம் அறிவுக்கு அப்புறம் அஹ், ஞானிகளும் தெளிவா சொல்லல, ஞானிகளும் அவன் தெளிவா சொல்லல. மனிதன் தான் ஞானியா மாறிட்டான், மனிதன் தான் யோகியா மாறுறான்னு எ- எவனுமே சொல்லல. ஆனா வெங்கடேசன் மட்டும்தான் மனிதன் யோகியாக மாறுகிறான்னு எழுதினார். இந்த யோகியா மாறுறதுக்கு பசிதான். யோகியா மாறணும், அவனுக்கு அவனுக்கு சிறப்பு தன்மை என்ன? நீங்க வந்து அந்த மனதை பத்தி பேசி நேற்று பே மனதை பத்தி விட்டு அடிச்சுட்டானுங்க. உடலை பற்றி கொஞ்சம் கூட அக்கறை கிடையாது இவனுக்கு இவனுக்கு. ஏன்னா மனிதன் என்னவா மாறுவான்னு தெரியாது, இடையில மாட்டிக்கிட்டாங்க. அவன் பரிணாம அறிவியல் தெரியாத மாட்டிக்கிட்டாங்க எல்லாருமே. பரிணாம அறிவியல் படி மனிதனா மாறியவன், நான் நேற்று கூட போட்டிருக்கேன், வாலில்லா குரங்கு யோகியாக மாறுகிறதுன்னு போட்டேன். இத்தனை பேர்த்துக்கு வாலில்லா குரங்கு யோகியாக மாறுகிறது. சிம்பன்சி கன்வெர்ட் என்று வாலில்லா குரங்கு, tailless monkey converts into evolution into யோகின்னு போட்டேன். தெரியாது, யாருக்கும் தெரியாது. இப்ப நம்ம ஒரு தத்துவம் சொல்லணும், யாருக்கு தெரியும்? மனிதன் யோகிய மனிதன் குரங்கு யோகியாக மாறுதுன்னா குரங்குக்கு அப்புறம் மனிதன், மனிதனுக்கு அப்புறம் யோகி.
அதனால இவங்களுக்கு இந்த அஹ், எல்லாமே அஹ், வெங்கடேசன் கல்வி வந்து இப்ப புரியறப்பதான் எல்லாமே அஹ், கிட்ட வந்து விட்டுட்டானுங்க. கிட்ட வந்து அஹ், மனிதன் என்னவாக மாறுவான்? அட மொத்தமா மனிதன் யோகியாக மாறுகிறான். அப்ப யோகிக்கான சிறப்பு என்ன? ஆஹ், வாலில்லா குரங்கு மனிதனாக மாறுகின்ற பொழுது அஹ், பகுத்தறிவு வருது. பகுத்தறிவு கூடுதலா வந்தது. கூடுதலா வந்துட்டு அஹ், உணவை சாதாரண உணவை சார்ந்து இருக்கிறான். அவன் யோகியாக மாறுகிறப்ப ஆற்றலே எடுத்துக்கிறான். அது அந்த ஆற்றலே எடுத்துக்கொள்ற செய்தி தான் அறி- அறிவு தான், அந்த செய்தி தான் இது தேவை. அடுத்தது என்னவா மாறுவான்? என்னவா மாறுவான்? ஆஹ் எல்லாருமே சிந்திக்கணும். அப்ப உணவு இல்லாம மாறுவானா? என்னவா மாறுவான்? ஆற்றலை எங்கிருந்து எடுத்துக்கிறான்? ஆற்றலான வடிவம் ப- அஹ் பல்வேறு வடிவத்துல சிறு சிறு உதவி செய்யுது. காற்று, நீர், நெருப்பு, அண்ட சக்தி, இப்படி பல்வேறு வகையில அவனுக்கு உதவி செய்யுது. அதுதான் அந்த இடத்துல தான் மனிதன் யோகியாக மாறுகிறான். அவன் உணவு சக்தியை அண்டவெளியிலிருந்து எடுத்துக்கொள்கிறான். அண்டத்திலிருந்து வந்தா அண்டத்திலிருந்து எடுத்துக்கிறான். அதுதான் விஷயமே. அண்டத்திலிருந்து வந்திருக்கிறான், அண்டத்திலிருந்து எடுத்துக்கிறான். இந்த அண்டத்திலிருந்து வந்தான் அண்டத்துல எடுத்துக்கிறாங்கிறத விஷயமே. அதை வந்து இவனுங்களுக்கு புரிய வைக்கணும். அது யாரு? அஹ் விண்வெளி விஞ்ஞானிகளை புரிய வைக்கணும். அதுக்கு தகுந்த மாதிரி அதுக்கு தகுந்த மாதிரி அப்ப வந்து இந்த க இந்த கருவிகள்லாம் வந்துடும். தண்ணீரே எரிபொருளை தண்ணீரே எரிபொருளை மாற்ற வந்து தான் வீடு கட்டிக்கலாங்க. அப்புறம் வீ- வீடு கட்டுறது, விவசாயம் பண்றது எல்லாம் வந்துடும். இன்னைக்கெல்லாம் வெயிட்லெஸ் மெட்டல் நிறைய வந்தது. அப்படியே விண்வெளியில இந்த மாதிரி பூமி மாதிரி ஆயிரக்கணக்கான பாறை எத்தனை மெட்டல்ஸ் தான் அத்தனையுமே. அந்த மெட்டலை எடுத்துக்கிறது வந்து என்னென்ன மெட்டல் கண்டுபிடிக்காத மெட்டல் இருக்குன்னு தெரியாது. இன்னைக்கெல்லாம் லைட் வெயிட் மெட்டல் நிறைய கண்டுபிடிச்சிட்டானுங்க. நேற்று கூட இந்த பாலி கார்பரேட் ஒரு பாலி ப- இந்த இந்த கொரில்லா கிளாஸ்ன்னு சொல்லக்கூடிய இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நிச்சயமே சுத்தி எடுத்து உடைச்சாலும் உடையிறது இல்லை. அந்த மாதிரில கண்டுபிடிச்சிட்டாங்க. பாலி கார்பரேட் கண்ணாடி மாதிரி இருக்கும். அது கண்ணாடி கிடையாது, அது கண்ணாடி தான் கிளாஸ் எஃபெக்ட். அதை கூட ஏதாவது பண்ண முடியுமான்னு காலையில படிச்சுட்டு இருந்தேன் நான். அது ஏதாவது பண்ண முடியுமா? ம், அது மெட்டல் பாலி கார்பனேட் ஆக்சைடாக மாற்ற முடியுமா? அஹ் அது நிறைய விஷயம் இருக்கு. ஏன்னா பாலி கார்பனேட்டுங்கிறது அவ்வளோ கடினமானது, அடிச்சால் உடைய மாட்டேங்குது. Weightless material. இன்னைக்கு அந்த பாலி கார்பனேட் தான் வந்து ரூஃபிங்லாம் போடுறாங்க. இன்னைக்கு அதை தான் இதுக்கு வரப்போகுது, கிளாஸ்க்குலாம் அதை வரப்போகுது. மேலே கவரிங் கிளாஸ், பாதுகாப்பு கண்ணாடி அதெல்லாம் வரப்போகுது. அது இந்த மாதிரி தான் நம்ம இனி அடுத்தது அறிவியலில் கொஞ்சம் கவனம் செலுத்தணும், பிடிக்கணும். நாமளே ஆராய்ச்சியாளராக மாறணும். ஒவ்வொருத்தரும் ஆராய்ச்சியாளர் மாறணும். நான் எப்படி ஆராய்ச்சி பண்ண மாதிரி யாராவது ஒரு மாறணும். அது தானாக வந்துடணும். அஹ் நான் சொல்லி வரக்கூடாது, தானாக வந்துட்டா உதவி செய்யலாம். அஹ் சொல்லுங்க, ஏதாவது ஐடியா என்ன சொல்லுங்க. அப்படி காலை எந்திரிச்சுன்னு அதான் படிச்சுக்கிட்டு இருந்தேன். அஹ் எந்திரிச்சாச்சு, படிச்சாச்சு.
ரொம்ப யோசனையாக போயிட்டு இருக்குது. இந்த மாதிரி பாலிகார்பனேட்டு செயற்கை தான். பாலிகார்பனேட்டுங்கிறது செயற்கை தான். பாலிஸ்டருங்கிறது பெட்ரோலுடைய பை ப்ராடக்ட் தான். பாலிஸ்டர் ரொம்ப உலகத்துக்கு மோசமானது. எல்லாம் சைடு எஃபெக்ட் உண்டாக்கும் எல்லாமே. அது பிஸ்னஸாக மாறிடும். பாலிகார்பனேட் பிஸ்னஸாக மாறி அது அது தயாரிக்கிறதுக்கு எத்தனை கெமிக்கல் போட்டாலும் தெரியாது. ஆனால் செராமிக்கில் எந்த வேஸ்ட்டும் வராது. இயற்கையாக இருக்கிறதுலேருந்து எடுக்கிறது. இயற்கையாகவே ஆக்சைடு இருக்குது, இயற்கையாகவே ஆக்சைடு இருக்குது, இயற்கையாகவே ஆக்சைடு இருக்குது. காற்றுல பட்டாவே ஆக்சைடாக மாறிடுது. அதே மெத்தடு தான் நம்ம கொண்டு வரோம். அது மெல்ல பரிணாம பரிணாமத்தில் பரிணாம வளர்ச்சியில் ஆக்சைடாக மாறும். இயற்கையாகவே ஆக்சைடாக எல்லாமே ஆயனம் ஆகுது. அதனால நம்ம வந்து இயற்கையான முறையில் போனோம்னா நல்லா செய்ய முடியும். இது வந்து இயற்கை முறை தான். இப்போ இந்த மின்சாரம் எடுக்கிறது இயற்கை முறை தான். எலக்ட்ரானிக்கை பயன்படுத்தக்கூடாது. எலக்ட்ரானிக்ஸ் உலகத்தை அழிச்சே போடும். எலக்ட்ரானுடைய ப உபரி பொருள் இருக்க எலக்ட்ரானிக் தயாரிக்கிறதே வந்து கடுமையான நச்சுக்கழிவு உற்பத்தி பண்ணி எலக்ட்ரானிக்கை தயாரிக்க முடியும். பூமியை கெடுக்காமல் எலக்ட்ரானிக்ஸ் பொருள் தயாரிக்கவே முடியாது. அது இந்த அந்த இப்போ சிலிக்கான் சிப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா உலகத்தையே கெடுத்துரும். சிலிக்கான் சிப் பயங்கரம். சிலிக்கான் சிப் தயாரிக்கிறதெல்லாம் பயங்கரம். அதனால இதுதான் மலிவு. இனி அதெல்லாம் நீ தேவைப்படாது. இனிமேல் மூளை தான் இனிமேல் தேவையில்லாமல் இதை கம்ப்யூட்டர் கம்ப்யூட்டர் கண்டுபிடிச்சிட்டு இருக்கானுங்க. அதெல்லாம் வந்து எங்கே போய் நிற்கணும்? என்ன பிரச்சனைக்கு தீர்வு காண போறீங்க? அது என்ன மின்சாரத்துக்கு தீர்வு கொடுக்குமா? ஏஐ தொழில்நுட்பம் நாம் வந்து நமக்கு தகுந்த மாதிரி அதை மாற்றணும். ரோபோட் மாதிரி மாற்றலாம். சின்ன சின்ன வேலைகள் செய்யறது நம்ம மிடல் எடுத்து கொடுக்கறது பயன்படுத்தலாம். எதுவுமே நல்லதுக்கு பயன்படுத்தி பழகணும். ஆனால் அந்த அட்வான்ஸ் சிந்தனை வரணும். நான் யோசிச்சுட்டு தான் இருந்தேன். இதெல்லாம் ஒரு கருவியில வச்சோம்னு வச்சுக்கோங்க, மின்சாரத்தை மட்டும் கொடுத்துட்டு அது பாட்டுக்கு உடச்சி உடச்சி கொடுத்துட்டே இருக்கும். நமக்கு தேவையானது வீடு கட்டி இனப்பெருக்கம் பண்ணி ஜீரோ குரோத்தை உடைக்கணும். ஜீரோ குரோத்துங்கிற ஜனத்துவ கட்டுப்பாட்டை உடைக்கணும். அவன் அவன் இஷ்டத்துக்கு குழந்தை பற்றிட்டு போயிட்டே இருக்கணும் விண்வெளியில. ஏன்னா சக்தி வந்துகிட்டே இருக்கு. ஒரு நூற்றி இருபது வயசு ஆணு நூற்றி இருபது வயசு பெண்ணு இதில் வந்து பண்ணி காட்டணும். ஒரு நூற்றி இருபது வயசு ஆணையும் நூற்றி இருபது வயசு பெண்ணையும் இனப்பெருக்கம் பண்ணி காட்டணும். ஏன்னா இனப்பெருக்கம் தீராது. அப்ப சா சந்ததியும் அ- அழிவதில்லை, தானும் அழிவதில்லைங்கிறப்ப இனப்பெருக்கம் நடந்தாகணும். அதுக்கு தான் நோக்கமே. இனப்பெருக்கம் அழியக்கூடாதுங்கிறது இயற்கை நோக்கமே. எங்க இனப்பெருக்கத்தை பத்தி இந்த பிரம்மச்சாரியம் எல்லாம் வந்து பிரம்மச்சாரி இனப்பெருக்கம் செய்யாதது பிரம்மச்சாரியம் இல்லை, திருமணம் ஆகாதான் பிரம்மச்சாரியம் தவிர இனப்பெருக்கம் பண்ணாத. அப்படி பார்த்து நீ திங்கவே உணவே திங்கக்கூடாது. பிரம்மச்சாரின்னா அனைத்து விட்டு நீங்கி இருக்கணும். வேற வே பிரம்மச்சாரியத்துக்கு வேற அர்த்தத்துக்கு கூட சொல்ல, யாரோடும் அஹ், தொடர்பு வைத்துக் கொள்ளாம இருக்கிறது பிரம்மச்சாரிங்கிறேன். அப்படியே உணவோட தொடர்பு வச்சுக்கிறீங்க. அது வகை. எந்த பிரம்மச்சாரி வகை வகையாக திங்காத பிரம்மச்சாரி இருக்கானு பாருங்க. ஓசி சோறுனா அவனுக்கு பிச்சை எடுக்க, அவனுக்கு பிச்சை எடுக்கிறதா தொழில். தத்துவத்தை பேசிட்டு பிச்சை எடுக்கிறது. என்ன தத்துவம் பேசி என்னத்தை நாட்டு திருத்தி இருக்கிறீங்க?
பிச்சை எடுக்கிறது பிரம்மச்சாரியோட வேலை, பிச்சை எடுக்கிறது இல்லை ஓசியில வாழ்றது, அவ்வளவுதானே. எல்லாம் தப்பு தான். அப்படி பார்த்தா பவகாரி பாபா ஒன்று தான் கரெக்ட். அவர் எப்படி இறந்தாருன்னு தெரியாது. அவர் எப்படி அடை பவகாரி பாபா எப்படி இறந்தாருன்னு தெரியாது. மற்றவனுக்காக நமக்கு நான் நமக்கு இந்த க- இந்த நூற்றாண்டில் நம்ம வந்து நமக்கு ரெண்டே பேர் தான் தெரியும். ஒன்று ஹீராரத்தன் மணிக்கு மெக்கானிக்கல் இன்ஜினியர், ஒன்று பிரகலாத ஜானி. இந்த ரெண்டு பேர்த்தையும் நமக்கு இன்னும் தெரியாது. நம்ம கண் முன்னாட வாழ்ந்தவங்க. இப்போ நாம வாழ்ந்துகிட்டு இருக்கிறோம். ரொம்ப சிரமமான கேள்விதான். ரொம்ப சிரமமான கேள்வி. யோசிச்சு பார்க்க வேண்டியதுதான். நீங்க கொடுத்த புத்தகம்லாம் ரெண்டு மூணு பேர்த்துக்கு கொடுத்தீங்க, ஏதாவது பதில் வந்துச்சா? ஒன்றும் பதில் வர மாதிரி இல்லை.
இது வ- வச்சிருக்கேங்கய்யா, வச்சிருக்கேன். இதோ இங்க வந்து அடுத்த வாரம் வந்து நாளைக்கு வந்து சென்னையில இருந்து அஹ், அந்த யாரு முத்துக்குமரன் சொல்லிட்டு ஒருத்தர் வராரு, பிக் பாஸ்.
ஆ.
அதுக்கப்புறம் இன்னொருத்தர் அந்த டிவி ஆங்கர் சொல்லிட்டு இங்க வந்து ஏதோ ஸ்பீச்சுக்கு வராங்க போல இருக்கு.
ம். ம். ம்.
சரி, அவங்கள பார்த்து கொடுக்கலாம் அப்படின்னு பிளான் பண்ணியிருக்கேன்.
ம். இது இயற்கை மருத்துவமா?
பார்ப்போம் அப்படின்னு. ஆ இயற்கை வ- அந்த ஒரு பேர் என்ன, ரெண்டு பேர் யாரோ வந்து ஏதோ ஸ்பீச், தமிழ் ஸ்பீச்சுக்காக இங்க ஒரு கோ- கோயிலுக்கு வர ஏதோ வந்துட்டு இருக்காங்க நாளைக்கு.
ம். ஆ.
சென்னையில இருந்து வராங்க.
ஆ.
அதுதான்.
பக்தி மார்க்கமா?
இல்ல இல்ல இல்ல, ஏதோ ஒரு ப்ரோக்ராம்காக வராங்க.
தலைப்பு என்ன? என்ன ப்ரோக்ராம்?
நான் அதை பார்த்துட்டு சொல்றேங்க, சொல்றேன். இன்னைக்கு தான் பார்ப்பேன் நான்.
சரி, அது இருந்துட்டு போட்டு. பேர் என்ன? பேர் என்ன சொன்னீங்க? பெயர் யார்? அந்த பெயர் என்ன? சொற்பொழிவு ஆற்றவருடைய பெயர் என்ன? ராம்குமாரா?
நான் டீட்டெயில்ஸ் தரேங்கய்யா, நான் டீட்டெயில்ஸ் சொல்றேன். நான் ப்ரோக்ராம் மட்டும் ஏதோ போட்டிருந்தாங்க, நான் பார்த்துட்டு நான் சொல்றேன்.
சரி, சரிங்க ஐயா. இன்னைக்கு ஏதாவது அஹ், ஏதாவது ஒன்று படிக்கலாமா? இதை படி ம், யோசனை யோசனை தான் உட்காந்துருக்கேன்.
ஆ நான் வரேங்க. ஸோ
வேலை வேலை இருந்தால் பாருங்க.
ஆ சரிங்க, நான் வந்துடுறேன்.
மனிதனுடைய மனிதனுடைய தனிப்பட்ட வாழ்க்கை முறை. திருமூலர் ஐநூறு வருடங்கள் வாழ்ந்ததுக்கு சரித்திர ஆதாரம் உள்ளது. இந்த புத்தகத்தினுடைய இந்த புத்தகத்தின்படி ஆஹ் பதினாலாவது பக்கத்தில் எழுதியிருக்கிறேன். வெங்கடேசன் எழுதியிருக்காரு. நடிகர் ரஜினிகாந்தின் குருவான பாபா இமயமலையில் தொடர்ந்து பல நூறாண்டுகள் வாழ்ந்து வருவதாக நம்பப்படுகிறது. இதுவே தனிப்பட்ட மனிதனின் வாழ்க்கை நோக்கமாக தனிப்பட்ட தனிப்பட்ட முறையில் தான் வாழணும், நோக்கமாக இருக்க வேண்டும். முழு வளர்ச்சி அடைந்த பிறகு மனித உடல் சாதாரண ஆகாரத்தை முழு வளர்ச்சி அடைந்த ஆஹ், முழு வளர்ச்சி அடைந்த இந்த மனித உடல் சாதாரண ஆகாரத்தை புறந்தள்ளுகிறது. முழு வளர்ச்சி அடைந்த முழு வளர்ச்சி அடைந்த பிறகு மனித உடல் சாதாரண ஆகாரத்தை தொடர மறுக்கிறது. தொடர சாதாரண ஆகாரத்தில் வாழனா இடைஞ்சல் வர்றதுனால அது வேண்டாங்குது, மறுக்கிறது. நாம் கட்டாயப்படுத்தி திணிப்பதன் மூலமாக முதுமையும் மரணமும் ஏற்படுகிறது. கட்டாயப்படுத்தி திணிக்கிறதுனால தான் முதுமை ஏற்படுகிறது, மரணம் ஏற்படுகிறது. பொறிவாயில் ஐந்தவைத்தான் பொய்தீர் ஒழுக்க நெறி நின்றார் நீடு வாழ்வார். ஆக நம்ம அதிலிருந்து விலகி நிற்கணும். நம்ம உடம்பை கெடுக்க முடியாது. உடம்பு தான் கோயில் ஆகி போச்சு. கோயில் எப்படி சிதைக்கிறது? கோயில் சிதைச்சிட்ட அப்புறம் அங்கே உள்ள ஒன்றும் இருக்காது. கோயில் போச்சுன்னா அப்புறம் உள்ள இருக்கிற அதுவும் போயிடும். இந்த குறளில் ஆஹ், ஒழுக்க நெறி என்பது ஆஹ், பொய்தீர் ஒழுக்க நெறின்னு போட்டிருக்காரு. பொறிவாயில் ஐந்தவித்தான் பொய்தீர் ஒழுக்க நெறி, பொய்வா பொறிவாயில் ஐந்தவித்தான் பொய்தீர் ஒழுக்க நெறி நின்றார் நீடு வாழ்வார். அருமையா அஹ், ப- பொய்தீர் ஒழுக்க நெறி ரொம்ப அற்புதமான வாக்கியத்தை எடுத்து போட்டிருக்காரு. பொறிவாயில் ஐந்தவித்தான் பொய்தீர் ஒழுக்க ஒழுக்க நெறி பொய்தீர் ஒழுக்க நெறி நின்றார் நீடு வாழ்வார். ஒழுக்க நெறி பொய்தீர் ஒழுக்க நெறி நின்றார் நீடு வாழ்வார். ஒழுக்க நெறி என்பது பரிணாம வளர்ச்சியை பின்பற்றி வாழ்வது என கொள்ள வேண்டும். அப்ப உணவு ஒழுக்க நெறி. இப்ப நம்ம உணவு ஒழுக்க நெறி வந்து உலகத்துல நூறு பேத்துக்கு கிடையாது. அஹ் பனை உணவுப் பொருள்களில் பலரும் மருந்தடிப்பதில்லை. சாதாரண உணவிலிருந்து பனை வெல்லம், பனங்கற்கண்டு. இன்னைக்கு பனங்கற்கண்டு பார்த்தீங்கன்னா, பனை வெல்லம் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு இன்னைக்கு கிலோ வந்து நானூறு ரூபாய்க்கு மேலே போயிட்டு இருக்குன்னு சொல்றாங்க. சரி, பார்ப்போம். பனங்கற்கண்டு போன்ற உணவுப் பொருளுக்கு மாறி அஹ், உடலை சுத்தப்படுத்திய பின்பு அஹ், விண்வெளியிலிருந்து வரும் அஹ், விண்வெளியிலிருந்து வரும் விண்வெளி எங்க விண்வெளியில தான் முப்பத்தி கருஞ்சுளைகள் நிறைய கருந்துளைகள் கண்டுபிடிச்சிருக்காங்க. அது ஒரு நட்சத்திரம் இறந்து போகின்ற பொழுது அது கருஞ் அஹ், கடுமையான சக்தி உடையதா மாறுது, காந்த சக்தி உடையதா மாறுது. கருப்பு காந்த சக்தி, அதுதான் பிளாக் ஹோல். ஒரு கற்பனை தான் அது, இது வரைக்கும் யாரும் படம் எடுத்ததில்லை. அது கருப்பா இருக்குதுங்கிறாங்க, அதுக்கு வெளிச்சமே இல்லைங்கிறாங்க. ஆனா வெளிச்சத்தை உள்ள சாப்பிட்டுக்குதுங்கிறாங்க. காந்தம் எப்படி கருப்பா இருக்குது அந்த மாதிரி.
நடுவுல இருந்து அது கதிர்வீச்சு எல்லா காந்தமும் அஹ், எல்லாத்தையும் உறிஞ்சிக்கும், எல்லா மெட்டலையும் உறிஞ்சிக்கும். ஆனால் அந்த காமா கதிர் மட்டும், அஹ், காமா கதிர் ஹை ஃப்ரீக்குவன்சி இருக்கலையே வந்து இந்த அஹ், கதிர்வீச்சிலே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பெக்ட்ரம் எக்ஸ்ரேஸ் நிற கதிர்வீச்சில் வந்து பார்த்தீங்கன்னா அது அதுக்கு நிறமும் இருக்குது. ஸ்பெக்ட்ரம்னா நிறம் தான். அதில் வந்து நெ- ஒவ்வொரு கதிர்வீச்சுக்கும் ஒவ்வொரு நிறம் வேற இருக்குது. இதுக்குள்ளே இந்த ப்ளூ ரே தான் வந்து அதிகமான கதிர்வீச்சு உடையது. அதுதான் வந்து காமா கதிர், ப்ளூ ரே. அந்த ப்ளூ ரே தான் மனிதனுக்கு ஆற்றலை தருது. மறுபடியும் இதை பற்றி நம்ம அஹ், ஆறு மணிக்கு பேசலாம். சரிங்களா? நன்றி.
சரிங்க. சரி, ஓகே ஓகே.